சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் 8ஆம் நாள், ஆங்கில தேதி 24/7/2024 புதன்கிழமை. இன்று சதய நட்சத்திரம் இரவு 10:14 வரைக்கும், திருதியை திதி காலை 10:57 வரைக்கும், பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டம நாள். 12 ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்த அதிபதி ராசிநாதனோடு 2ஆம் இடத்துல இருக்கார். இருந்த போதிலும் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். நினச்சதை சாதிக்க முடியுங்க. பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. மற்றபடி இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கின்ற காரியங்கள் பெரிய இமாலய வெற்றி பெறும் என்று சொல்லலாம். குலதெய்வத்துடைய அனுகிரகம் 100% கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாள். மற்றபடி உங்களுக்கு இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தினம். பள்ளிக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், அதில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். நினச்சதை சாதிக்க முடியும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாள். சலுகைகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் சில எதிர்பாராத பிரச்சனைகள் ஒரு சில இடத்துல வர்ற காத்திட்ருக்கு. எச்சரிக்கையோடு இருங்க. இருந்த போதிலும் குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நினச்ச காரியெல்லாம் கைகூடும். தொடாத காரியங்கள் கூட கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. பணம் இரட்டிப்பாக வரும். சந்தோஷம் மிகுந்த நாள். ஏழரை சனியாக இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.